மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ வந்து ஃபேஷன் வேர்ல்டு அவங்க வந்து ஒரு நியூ ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க சிவகாசியில். அங்கே வந்து வந்திருக்கோம். அஹ், நான் ஆக்சுவலாக நிற்கிறது வந்து மென்ஸ் செக்ஷனில் நிற்கிறேன். ஆனால் பொதுவாக சொல்லுவாங்கல்ல, லேடிஸ் செக்ஷன் தான் கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மென் செக்ஷன்லாம் பார்த்தா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆஹ் அந்த ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தா நல்லா நல்ல கலர்ஸு, நிறைய இடங்கள்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வராங்க அவங்க. ஆஹ் அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் அவங்க வந்து பேர்லாம் சொல்லும்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் எல்லாம் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கே ரொம்ப ஆஹ் பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. அது ம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருக்குது. ஈவன் டிஷர்ட்ஸ் கூட ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஷர்ட்ஸில் வந்து நான் குறிப்பாக ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னா பாப்கார்ன் மெட்டீரியல் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மெட்டீரியல். இதில் நிறைய கலர்ஸும் இருக்குது. Popcorn material self emboss design இருக்குது அதில். அது ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் கூட அவங்ககிட்ட வச்சுருக்குறாங்க. வித்தியாசமாக இருக்குது. இன்டீரியர் வந்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. எல்லா பிராண்ட்ஸும் இப்போ டெனிம் ஆகட்டும் இல்லையா, ஆஹ் அந்த மாதிரி ரொம்ப நல்ல பிராண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. நல்லாயிருக்கும். செலெக்ஷன் வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். அந்த அந்த அளவுக்கு நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. ஆஹ் அதாவது மற்ற ஊர்கள்லேருந்து மெட்ரோ சிட்டிஸ்லேருந்து கூட இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. சிவகாசியில் வந்து பர்ச்சேஸ் பண்ண பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய செலெக்ஷன் வந்து நல்லா இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. அஹ் அஹ் குமார் ராஜா, ரொட்டேரியன் குமார் ராஜா வந்து எங்களுடைய ரோட்டரி நண்பர், நல்ல குடும்பத்தில் ஒருத்தர் போல், எங்களுக்கெல்லாம் ஒரு எங்கள் வீட்டு குழந்தை போல் இருக்கக்கூடியவர். அவர் இன்னும் மென்மேலும் வளரணும், நிறைய வளர்ச்சி அடையணும், பெரிய பிஸ்னஸ் மேனாக அவர் உருவாகணும். அவங்களுடைய அந்த குரூப் ஆஃப் அவங்க டீம் இருக்காங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்லா போட்டிருக்காங்க. அது மெக்சிகோ ஜீன்ஸ் ஆகட்டும், இல்லாட்டி அமாண்டஸ் ஆகட்டும், எல்லாம் வந்து நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. நிறைய கசமுசன் டிசைன்ஸ் எல்லாம் இல்லாமல் இன்டீரியர் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற பண்ண வர்றவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லோரும் வரணும். I wish my heart my heartfelt wishes to Kumar Raj. Thank you, thank you.